ஒரு சொற்பொழிவை கேட்ட ஒரு நிறைவை அவர்கள் நமக்கு தந்திருக்கின்றார்கள். குற்றாலத்துக்கு போனீங்கன்னா கீழே மெயின் ஃபால்ஸ்ன்னு சொல்லுவாங்க, தண்ணி தட தட தடன்னு விழும், அது ஒரு பக்கம். அப்படியே மேலே ஏறி போனீங்கன்னா அப்படியே செண்பகா தேவி அருவி, அதற்கு மேலே தேன் அருவி. அந்த தேன் அருவியை தூரத்திலிருந்து பார்த்தோம்னா அது விழுதா இல்லையானே தெரியாது, ஆனால் விழுது. அவ்வளவு உயரத்தில் இருந்து அந்த தேன் அடைகளுக்கு மத்தியிலிருந்து அந்த நீர் அப்படியே வந்து கீழே வந்து விழும். அது ஒரு பக்கமும் அசையாது, ஆடாது, ஆனால் தண்ணி விழும். அதனால தான் தேனருவி திரை எழுந்து வானின் வழி ஒழுகும்னு சொன்னான். அப்படிப்பட்ட ஒரு தேனொழுக்கு, தேன் அருவி போன்ற ஒரு சொற்பொழிவை அவர்களை இன்று நமக்கு தந்திருக்கின்றார்கள். அது நிச்சயமாக அவர்களை உங்கள் அனைவர் சார்பாகவும் தலைவர் சார்பாகவும் நான் அவர்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போன்று இங்கே இந்த கூட்டத்திற்கு வராமலேயே இந்த திருக்குறள் பேரவையை தொடங்கி இல்லத்தில் இருந்து கொண்டே நமக்கு ஆசி வழங்கி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அருமை பெரியவர் இளங்கோவன் ஐயா அவர்களுக்கும், அதை தொடர்ந்து சற்றும் பிசகில்லாமல் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய டாக்டர் புலவர் பாண்டியன் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று இங்கே ஒரு குறள் விளக்கத்தை நமக்கு தந்தார் திருவாளர் தமிழ் தாயகன் அவர்கள். வெகு சிறப்பாக, வேகமாக, உணர்ச்சிகரமாக திருக்குறளைத்தான் பேச வேண்டும் என்ற ஒரு அரிய கருத்தை, தெளிவான கருத்தை நம் முன்னால் வைத்து சென்றிருக்கிறார். அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே இன்னைக்கு யார் ஸ்டார் அப்படின்னு கேட்டால் திரு தமிழ் மகிழ்நன் அவர்கள். 16 குழந்தைகளை அழைத்து வந்து அறத்துப்பால் முழுவதையும் முற்றோதல் செய்து நம்மை மகிழ்வித்தார்கள். அந்த குழந்தைகளுக்கு நன்றி சொல்வதா, அவர்களுக்கு பெற்றோர்களுக்கு நன்றி சொல்வதா, அல்லது அந்த குழந்தைகளை இந்த அளவுக்கு வெகுவாக தயாரித்து கொண்டு வந்த திருவாளர் தமிழ் மகிழன் அவர்களுக்கு நன்றி சொல்வதா என்று பார்த்தால் எல்லோருக்கும் நன்றி தான் சொல்ல வேண்டும். இவ்வளவு நேரமும் இத்தனை அருமையான இந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்தி கொடுத்திருக்கக்கூடிய அந்த பார்வையாளர்கள் அனைவருக்கும் நன்றி. இதுபோன்று தொடர்ந்து பல சிறந்த பேச்சாளர்களை அழைத்து சிறந்த அறிவுரைகளை, அறவுரைகளை, தெளிவுரைகளை நமக்கு தர வேண்டும் என்று தலைவர் அவர்களை நான் மீண்டும் கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் என்னுடைய நன்றியை சமர்ப்பிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.